வணக்கம், நான் ஆனந்தி பிரபா வேலுமணி பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு. இந்த தைராய்டனால என்னென்ன பிரச்சனைலாம் ஏற்படும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா தைராய்டு இருக்கிறவங்களுக்கு விட்டமின் டி த்ரீ குறைஞ்சிரும், அயன் குறைஞ்சிரும். இந்த மாதிரியான தைராய்டு இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணை நோய்களாக தைராய்டு இருக்கிறவங்களுக்கு சர்க்கரை நோய் வரலாம், பிபி வரலாம், அதிகப்படியான உடல் எடை போடுவாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தையின்மை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். இது எல்லாமே தைராய்டு சுரப்பானது கம்மியாக இருக்கும் போதும் ஏற்படுது, அதிகமாக இருக்கும் போதும் ஏற்படுது. இந்த தைராய்டு சு சுரப்பை சரியாக சீராக கொண்டு வரணும்னா நம்மளோட சித்த வைத்திய முறையில் தைராய்டுக்காக சில சித்த மருந்துகளை உள்ளுக்குள் கொண்டு வரும்போதும் உள்ளுக்குள் கொடுக்கும் போதும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சில எக்ஸசைஸ், தைராய்டு சுரப்பியை ஸ்டிமுலேஷன் பண்ணக்கூடிய சில எக்ஸசைஸ், அதாவது தொண்டை பகுதிக்கு தேவையான சில உடற்பயிற்சிகள் மூலமும், அப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு கட்டுப்பாட்டு பழக்கங்கள் மூலமும் சில, அதாவது எந்த உடம்புக்கு என்ன உணவு கொடுத்தா அவங்களுக்கு வந்து தைராய்டு ஹார்மோனை சுரக்க வைக்கிறதுல ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுக்கு ஈஸியாகவே உணவு கட்டுப்பாட்டின் மூலமாக அயன் அயன் கண்டென்ட் உள்ள பொருட்களை சாப்பிடும் போதும், விட்டமின் டி த்ரீயை சூரிய ஒளி சூரிய ஒளியிலிருந்து எப்படி பெற்றுக் கொடுக்குறது மூலமாகவும் இதை வந்து அதிகப்படுத்தி விட்டமின் டி த்ரீ மற்றும் அயனை அதிகப்படுத்தி இந்த உடல் பயிற்சிகளை மேற்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கை முறையில் உணவு பழக்கத்தையும் சில கடைபிடிக்கும் மூலமாக இவங்களுக்கு ஈஸியாகவே இந்த தைராய்டு பாதிப்பால் ஏற்படக்கூடிய இந்த குழந்தையின்மை, உடல் எடை போடுதல், விட்டமின் டி த்ரீ அயன் குறைபாடு மற்றும் அந்த பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விழுங்கவே முடியாது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொண்டையில முழுங்க முடியாது. இந்த பிரச்சனைகள் டான்சிலைட் பகுதியில் அவங்களுக்கு ரொம்ப இன்ஃபெக்ட் ஆயிரும். ஏன்னா அந்த இன்ஃப்ளமேஷன் தான், அதாவது தைராய்டு ஹார்மோனை சுற்றி அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன் ஆகிறதுனால அவங்களுக்கு அந்த விழுங்க முடியாமல் போகிற பாதிப்புகளும் ஏற்படும். இது எல்லாமே ஜீரணத்தன்மை, அஜீரணத்தன்மை, இது எல்லாமே இந்த தைராய்டு பிரச்சனையால் ஏற்படக்கூடியது தான். இதை எல்லாத்தையுமே நம்மளோட வைத்தியசாலையில் இது எதனால், இந்த தைராய்டு பிரச்சனையால தான் இந்த உடல் பருமனாக இருக்கட்டும், குழந்தையின்மையாக இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்க்கரையாக இருக்கட்டும், பிபியாக இருக்கட்டும், அதிகப்படியான கொழுப்பு சத்துக்களாக இருக்கட்டும், இது எல்லாமே ஜீரண கோளாறுகளாக இருக்கட்டும், தொண்டையில் எச்சு முழுங்க முடியாமையாக இருக்கட்டும், இதில் அத்தனையும் எதனால் ஏற்பட்டது அப்படிங்கிறத துல்லியமாக கண்டுபிடிச்சி நம்மளோட வைத்தியசாலையில் கொடுக்கப்படுற சித்த சித்தர்கள் காலத்து உணவு உணவுகளையும் கொடுத்து, மேலும் சித்தர்கள் கண்டுபிடித்த இதற்காக, அதாவது இந்த தைராய்டு சுரப்பினால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்காக சில முக்கியமான சித்த வைத்திய முறைகள் இருக்குது. இதை எந்த உடம்புக்கு ஏற்றார் போல அதை அவங்களுக்கு கொடுத்து, எந்த உடம்புக்கு எந்த மருந்துகளை கொடுக்க வேண்டும் என்பதை கொடுத்து அவங்களுக்கு முழுமையாக தைராய்டால் பாதிக்கப்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும், அதாவது உடல் பருமனாக இருக்கட்டும், குழந்தையின்மையாக இருக்கட்டும், அத்தனைக்கும் நிரந்தர தீர்வு கொடுக்க முடிகிறது.